இப்போ உங்களுக்கு அறியாமையா தீவிரவாதியா அப்படிங்கிற பற்றி ஒரு கதை சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்தில் ஒரு சிறந்த அந்தணர், பெருமாளை கும்பிட்ற ஒரு அந்தணர் இருந்தார். எப்போ பார்த்தாலும் ரங்கா ரங்கா ரங்கான்னு நாமம் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் அவர் காலையிலே ஆற்றுல போய் குளிச்சுட்டு பட்டை பட்டையாக நாமம் 12 நாமம். அவங்களோட ஐடியா என்னென்னா, இது நம்ம விபூதி தரிக்கிற மாதிரி நாமத்தை 12 இடத்துல அவங்க தரிக்கணும். அப்படி 12 நாமம் தரிச்சுக்கிட்டு பெருமாளை பற்றி பாட்டு பாடிக்கிட்டே வருவார். இவர் அங்கே குளிக்க போகிற நேரத்தில் அந்த அம்மா குளித்து சுத்தம் பண்ணி பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணி புருஷன் கணவன் வந்தால் பூஜை பண்ணுவார்னு ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அவர் வீட்டு வாசலில் பட்டை திருநீர் பூசிக்கிட்டு ஒருத்தர் ருத்ராட்ச கொட்டை கழுத்தில் போட்டுக்கிட்டு அண்ணாமலைக்கு அரோகரா அம்மா, அண்ணாமலைக்கு அரோகரா அம்மாங்கிறார். உடனே அவருக்கு கோபம் கோபமாக வருது. ஏன்னா அவள் வைஷ்ணவ பொம்பளை, அவள் சிவனெல்லாம் கும்பிட மாட்டாங்க, சிவனை பற்றி பேச விட மாட்டாங்க. நம்ம வீட்டு வாசல் வந்துட்டு அண்ணாமலைக்கு என்ன பேச அந்த ஆளுன்னு சொல்லிட்டு, போயா சுடுகாட்டு பேய், பேயை பற்றி நாங்கள் பேசாத, சுடுகாட்டு சாஸ்திரத்தை பற்றி நாங்கள் பேசாதுன்னு கோபமாக கடுகடுன்னு விழுவா. அவர் அதையும் சொல்லாமல் திருப்பி திருப்பி அம்மா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படிம்பாரு. அந்த சுடுகாட்டு பேயை பற்றி இங்கே சொல்லாதங்கிறாயா அப்படின்னு உடனே, அம்மா நீயும் சிவம், நானும் சிவம், உங்கள் பெருமாளும் சிவம், உங்கள் வீடும் சிவம், உன் பிள்ளைகளும் சிவம், இங்கே இருக்கிற பீரோவும் சிவம், இங்கே இருக்க கட்டிலும் சிவம், எல்லா பொருளும் சிவம், நீ வைக்கிற தண்ணி குடமும் சிவம், அரிசி பானையும் சிவம், எல்லாம் சிவனாக உள்ளதாம்மா, உலகமே சிவமயந்தாம்மா சொன்னால் அவருக்கு ரொம்ப கோவம் வந்தது. நீ பழையபடி திருப்பி திருப்பி அந்த சுடுகாட்டி பேயாண்டியை பற்றியே பேசுகிற, எனக்கு அது நான் வந்து தீட்டு போட்டுக்கிட்டேன் என் வீட்டில், நீ இந்த மாதிரி சொன்னது என் வீட்டுக்கு தீட்டுன்னு சொல்லி என்ன பண்ணா 2 பக்கெட் நிறையா சாணியை கரைச்சி வீடு முழுக்க தெளிப்பா. தீட்டு போட்டுட்டுனா சாணி தெளிச்சா தீட்டு போயிடுவாங்கிற ஐதீகம் ஒன்று உண்டு. அப்புறம் தெளிப்பா. அப்புறம் என்ன செய்வா, பெருமாள் மேலே கொஞ்சம் தெளிப்பா. அப்புறம் கட்டில், பீரோ, மெத்தை, சாமி ரூமு, பிள்ளைகள் மேலே ஜாமான், பருப்பு ஜாமான், அரிசி ஜாமான், மசாலா டப்பா எல்லாத்தையும் தெளிச்சிட்டு கொஞ்சம் அரை டம்ளர் சாணியை கரைச்சி மகனை பிள்ளைகளை குடிக்க ரெண்டு குடிக்கடா, தீட்டா போயிட்டு நீங்கள் எல்லாம், உங்களெல்லாம் சிவன் சொல்லிட்டான் அவன் அப்படின்னு தானும் குடிச்சிட்டு பிள்ளைகளும் குடிக்க சொல்லி கொடுப்பா. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுவார், எல்லாம் சிவமயம் எல்லாம் சிவமயம் சொல்லிட்டு அவர் போயிடுவார் அவர் பாட்டில். அவர் கொண்டு இவளுக்கு ஒரே கோவத்தில் அப்படியே நிற்கக்குள்ள அவர் வீட்டுக்காரர் குளிச்சுட்டு பட்டா நாமத்தோடு வர்றாரு. உடனே பார்த்தீங்களா உங்கள் நம்மளுடைய வைண மதத்துக்கே ஒரு அசிங்கமான செயலை செஞ்சுட்டு போயிட்டான் ஒருத்தன் வந்து, நம்ம வீட்டு வாசல் வந்து அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லிட்டான், அதனால எனக்கு வீடு தீட்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு நான் புண்ணியமான தீட்டை கழிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு என்னடி பண்ண நான் அப்படின்னு கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கே தலையில் சாணி கரைச்ச வாளி தண்ணியோடு தலையிலே ஊற்றுவா. அது என்னடி பண்ணுறா என்னடி பண்ணுறா அப்படிமா. ஆமாங்க, அவன் வந்து நீயும் செய்வான், உன் புருஷனும் சிவம், இங்கே எல்லாம் சிவம் சிவம்னு சொல்லிட்டு போயிட்டான்னா, அதனால நான் அந்த தீட்டை கழிக்கிறதுக்காக எல்லார் மேலேயும் சாணி தண்ணியை கரைச்சி வச்சுட்டு, பிள்ளைகளும் ரெண்டு சொட்டு ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டோம், நீங்களும் கொஞ்சம் குடிங்கன்னு சொல்லி அவருக்கு சாணி தீர்த்தம் வந்து கொடுப்பா. அவர் வந்து, அட பாவி, ஏன் இதான் நம்ம இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இந்த மாதிரி அவ சொன்னான்னு எல்லா ஜாமானும் இப்படி வீணாக்கிட்டியே அப்படிங்கிறாருக்கு. ஆனால் இப்போல்லாம் ஓரளவுக்கு அந்த மாதிரி கிடையாது, தீவிரம் கிடையாது. ஆனால் இறைவன் ஒன்று தான், ஏகம் பரம். அதாவது அதை நம்ம சிவனா கும்பிட்றோம், பிரம்மாவை கும்பிட்றோம், முருகனா கும்பிட்றோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் கும்பிட்றாங்க. ஆனால் எல்லாமே ஒரே எங்கேயோ ஒருத்தர் இருக்கிறாரு கண்ணுக்கு தெரியாமல், அது வந்து சிவம். யாருக்கும் தெரியாத கண்ணுக்கு தெரியாத உருவத்தை நம்ம கும்பிட்றோங்கனால இப்படி ஒரு தீவிரமான ஒரு பொம்பளை இருந்ததை பற்றி உங்களுக்கு இந்த கதையை சொல்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.